சாதாரணமா இறைவன் இருக்கின்ற இடத்தை பார்த்தாலே கண்கள் கலங்கும். அவருடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது நா தடுமாறும். காரணம், அந்த அளவுக்கான அன்பை சிவனடியார்கள் சிவன் மீது வைத்திருக்கின்றார்கள். அவரோட ஆலயம் இருக்கு, அந்த ஆலயம் சிதலமடைந்து கிடக்கணும், பார்க்கும் போதே நெஞ்சம் பதறும். அதை எப்படியாவது புனரமைத்து விட மாட்டோமா, அதை எப்படியாவது மீட்டு விட மாட்டோமா என்று உள்ளம் துடிக்கும் பாருங்க. அந்த இடத்துலதான் ஒரு உண்மையான சிவனடியாரை நீங்க பார்க்க முடியும். பொருள் வசதி இல்லையப்பா எனக்கு, ஆனால் எனக்கு உடலில் வலிமை இருக்கிறதுன்னு போய் உழவார பணி செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். பின் காலம் வரும், கட்டி கொள்ளலாம் என்றெல்லாம் இல்லை, என்னால் முடிந்ததை இன்று ஆரம்பிக்கின்றேன்னு போய் உழவார பணியை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கனால இறைவனை வந்துட்டு அந்த கோலத்துல பார்க்க முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படியே மீறி அந்த கோவிலுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நீங்களா செய்யணும்னு நினைச்சா அது நடக்காது. அதுக்கு எம்பெருமானோட ஆணை தேவை, அவருடைய அனுமதி தேவை. சிவாலயத்தில் நீ போய் ஒரு விளக்கு ஏத்தணும்னாலும் அதுக்கு அவரோட அனுமதி வேண்டும். அந்த அனுமதி இல்லாமல் உன்னால் அங்கு விளக்கு கூட ஏற்ற முடியாது. பல ஜென்மங்களில் புண்ணியம் செய்த ஒருவரால் தான் சிவாலயத்தில் சென்று விளக்கு ஏற்ற முடியும், சிவநாமம் சொல்ல முடியும், சிவாலயங்களை புனரமைக்க முடியும். ஒருவனுக்கு அந்த சிவாலயத்தை புனரமைக்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் ஏழு ஏழு பிறவிகளும் செய்த புண்ணியம் அது. நம்ம ராஜாக்கள்லாம் நிறைய பேர் பெரிய பெரிய ஆலயங்களையா கட்டி வச்சாங்களே, பல ஜென்மங்களிலும் செய்த புண்ணியத்தின் காரணமாகத்தான் அத்தனை சிவாலயங்களை எழுப்பி சென்றார்கள். இன்னும் சிலர் மனதினுள்ளே சிவாலயங்களை எழுப்பினார்கள். இரண்டும் ஒன்றுதான். அதே போல பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில சில அனுபவங்கள் இருந்திருக்கும். நமக்கு ரொம்ப பிடிச்ச சிவாலயமா இருந்திருக்கும். நம்ம போகணும், போய் இறைவனை தரிசிக்கணும் அப்படின்னு தூக்கமே வராத நாட்கள் பல இருந்திருக்கும். அவ்வளவு சிரமப்பட்டு கோவிலுக்குள் செல்லும் போதும் கூட, சென்று அந்த வரிசையில நின்று கிட்டத்துல போகும் போதும் கூட நம்மளுக்கு தடைகள் ஏற்பட்டு திரும்பி வந்திருப்போம். இல்ல கோயிலுக்கு போகணும் போகணும்னு புறப்படுவோம், ஒவ்வொரு தடவையும் தடையாகிட்டே இருக்கும். இது எல்லாமே நம்ம எடுக்கிற முடிவு கிடையாது, இறைவன் எடுக்கின்ற முடிவு.